الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا عليكم أنفسكم لا يضركم من ضل إذا اهتديتم، إلى الله مرجعكم جميعا فينبئكم بما كنتم تعملون. صدق الله العلي العظيم. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய அருளின் காரணமாக இன்றைய தினம் 5 தராவீகள் நிறைவு பெற்று 6.25 ஜுசு முழுமையாக ஓதப்பட்டு இன்றைய தராவீகில் ஓதப்பட்ட ஒரு சில வசனங்களின் கருத்துக்களை பேசுவதற்கும் கேட்பதற்குமாக இங்கே நாம் அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பான பெருமக்களே, ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சூரத்துல் மாயிதா என்ற அத்தியாயத்திலே கூறுகிறான். யா ஐயுஹல்லதீன ஆமனு, விசுவாசிகளே, அலைக்கும் அன்ஃபுசக்கும், உங்களை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள், உங்களை நீங்கள் பற்றி பிடித்து கொள்ளுங்கள். லா யதுர்ருக்கும் மன் ضل இதஹ்ததைத்தும், நீங்கள் நேரான பாதையில் வந்துவிட்டால் எந்த இடையூறு செய்பவர்களும் உங்களுக்கு எந்த தொந்தரவையும் செய்துவிட முடியாது. இலல்லாஹி மர்ஜிஉக்கும் ஜமீஆ, நீங்கள் எல்லோருமே அல்லாஹுவின் பக்கம் திரும்பி வரக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள். ஃபயுனப்பிஉக்கும் பிமா குன்தும் தஅமலூன், நீங்கள் என்ன செய்து கொண்டிருப்பீர்கள் என்பதை அல்லாஹ் உங்களுக்கு அறிவிப்பான் என்று அல்லாஹ் கூறுகிறான். பொதுவாகவே நாம் இந்த உலகத்தில் வாழுகிற நேரத்தில் நம்முடைய சொந்த வேலைகள், குடும்ப வேலைகள், நாம் சார்ந்திருக்கிற தொழில் துறைகள், இதையெல்லாம் தாண்டி பொதுவான சேவைகளிலே நாம் ஈடுபட வேண்டும். ஹதீஸுகளிலே நிறைய இதை பார்க்க முடிகிறது. குர்ஆன் ஷரீஃபிலும் பல இடங்களில் அல்லாஹ் இதை சொல்லியிருக்கிறார். பொது சேவைகளில் நம்ம ஈடுபடணும். ஏதோ ஒரு வகையில் நம்முடைய அறிவை, நம்முடைய ஆற்றலை, நம்முடைய திறமையை, நம்முடைய காசு பணத்தை மற்றவர்களுக்கு பயன்படுத்தும் விதத்திலே நாம் செயல்பட்டு கொண்டே இருக்க வேண்டும் என்று குர்ஆனிலே ஹதீஸிலே பல இடங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் சில நேரத்திலே, சில நிர்பந்தமான நேரத்திலே நாம் உண்டு, நம்முடைய வேலை உண்டு என்று இருக்க வேண்டும் என்பதையும் அல்லாஹ் கூறுகிறான். அதைத்தான் அல்லாஹ் இந்த வசனத்தில் சொல்கிறான், அலைக்கும் அன்ஃபுசக்கும், உங்களை நீங்கள் நல்லா பார்த்துக்கங்க. அல்லாஹ் உங்களுக்கு ஈமானை கொடுத்திருக்கிறான், ஹிதாயத்தை கொடுத்திருக்கிறான், குர்ஆன் ஹதீஸுடைய வழி எது என்பதை உங்களுக்கு புரிய வைத்திருக்கிறான். இப்போது அதிலே நீங்கள் தடம் புரளாமல் ஸ்திரமாக இறுதி வரை நீங்கள் இருப்பதற்கான வழியை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள். லா யதுர்ருக்கும் மன் வல்ல இதஹ்ததைத்தும், நீங்கள் நேரான பாதையை அடைந்ததற்கு பிறகு வழிகட்டு போனவர்கள் உங்களுக்கு எந்த இடையூறும் செய்துவிட முடியாது. இன்னைக்கு ஷரியத்துக்கு புறம்பான பாதைகள் நிறைய இருக்கு, மார்க்கத்துக்கு புறம்பான பாதைகள் நிறைய இருக்கு. மார்க்கத்துக்கு புறம்பானது, இஸ்லாத்துக்கு புறம்பானது அப்படின்னு தெளிவாக தெரிகிற மாதிரி உள்ள பாதையும் இருக்கு. இது இஸ்லாம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாத்துக்கு புறம்பானதும் இருக்கு, நிறைய இருக்கு. அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் இருக்கிற பாதை சரியான பாதைன்னு உங்களுக்கு விளங்கிருச்சுன்னா, நீங்கள் இருக்கிற வழி சரியான வழி நீங்கள் புரிஞ்சிருச்சுன்னா உங்களை நீங்கள் பாதுகாத்துக்கங்க, மற்றவர்களுடைய விஷயங்களிலே நீங்கள் தலையிட வேண்டாம். அது உங்களுக்கு எந்த இடையூறையும் செய்யாது. அதனால் உங்களுக்கு எந்த குழப்பமும் வராது. நீங்கள் அவைகளில் போய் பேச ஆரம்பித்து, அவைகளில் போய் ஈடுபட ஆரம்பித்து, அது சம்பந்தமான ஞானமே இல்லாமல் நான் சீர்திருத்த போகிறேன்னு உள்ளே புகுந்து கடைசியில் நீங்களும் அந்த குழப்பமான வழிக்கு போயிடக்கூடாது. அல்லாஹ் அதைத்தான் தெளிவாக சொல்கிறான். ஒரு விஷயத்தில் நம்ம போய் ஈடுபடுறோம்னு சொன்னால் அது சம்பந்தமான ஞானமும் அறிவும் தெளிவும் இருக்க வேண்டும். ஒன்றுமே இல்லாமல் போய் நம்மளா மாட்டிக்க கூடாது. லா யதுர்ருக்கும் மன் வல்ல இதஹ்ததைத்தும், நீங்கள் நேரான வழியை அடைந்து விட்டால் பாதை மாறியவர்களால் உங்களுக்கு எந்த இடையூறும் செய்ய முடியாது. அதனால நீங்க இருக்கிற பாதையில சரியாக இருந்து கொள்ளுங்கள், உங்களை நீங்க பார்த்துக்கங்க.
இலைஹி மர்ஜிஉக்கும் ஜமீஆ, நீங்கள் எல்லோருமே நாளை மறுமையிலே அவன் பக்கம் திரும்ப வருவீர்கள். அந்த நேரத்தில் நீங்கள் உலகத்தில் இருக்கிறப்ப என்ன செஞ்சீங்க என்பதை அல்லாஹ் உங்களுக்கு அறிவிப்பான் என்று இந்த வசனம் நிறைவு பெறுகிறது. இந்த வசனத்துடைய விரிவுரையில் பல்வேறு செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறது. குழப்பங்கள் அதிகமாகிவிட்டால், ஷரியத்தினுடைய சரியான பாதையை சொல்ல முடியாத ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டு விட்டால், அந்த நேரத்திலே நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். எப்படி சத்தியத்தை சொல்வதை பற்றி இஸ்லாத்திலே நிறைய பேசப்பட்டிருக்கிறதோ, உண்மையை உரக்கச் சொல்வதை பற்றி குர்ஆன் ஹதீஸிலே நிறைய சொல்லப்பட்டிருக்கிறதோ, அதே போன்று சில நேரங்களிலே மௌனமாக இருக்க வேண்டும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் சமத்த நஜா, யார் மௌனமாக இருக்கிறாரோ அவர் வெற்றி அடைந்து விட்டார் என்று பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். குடும்பத்தில், நண்பர்களுக்கு மத்தியில் குழப்பமான கருத்துக்கள் நிலவி கொண்டிருக்கிற போது, அது மார்க்கம் சார்ந்ததுங்கிறதல்ல, உலகம் சார்ந்த விஷயங்கள், கொடுக்கல் வாங்கல்கள் எதுவாக இருந்தாலும் நமக்கு அதிலே தெளிவு இல்லை என்றால் அந்த விஷயத்திலே நாம் மௌனமாக இருப்பதுதான் சிறந்தது, அதுதான் நமக்கு வெற்றியை தரும் என்று பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒரு நபிமொழியிலே இப்படியும் வருகிறது, மன் சகத சலிம வமன் சலிம நஜா, மௌனமாக இருந்தவன் நிம்மதியை பெறுவான், நிம்மதியாக இருப்பவன் வெற்றியை அடைவான் என்று பூமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். பேசிக்கொண்டிருக்கிற அத்தனை பேரும் சாதித்து விட்டார்கள் என்று சொல்லவும் முடியாது, மௌனமாக இருக்கிற எல்லோருமே வாழ்க்கையில் தோற்று போய்விட்டார்கள் என்றும் சொல்ல முடியாது. எந்த நேரத்தில் எது தேவையோ அதை நாம் பயன்படுத்த வேண்டும் என்பதைத்தான் இந்த வசனம் நமக்கு அழகான வழிகாட்டுதலை தந்து கொண்டிருக்கிறது. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எனக்கும் உங்களுக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் குர்ஆனுடைய விளக்கங்களை புரிந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ ஸினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி.